வணக்கம். செல்வகுமாரின் அதிகாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜூலை பனிரெண்டு சனிக்கிழமை அதிகாலை நிலவர வானிலை பதிவு. நேற்றைக்கு எதிர்பார்த்தது போலவே தமிழ்நாட்டிலே நேற்று முன்தினத்தை விட மழைப்பொழிவு பரவலானது. நேற்றைய மழைப்பொழிவு பார்த்தீங்கன்னா மதுரை, சிவகங்கை, புதுக்கோட்டை, திண்டுக்கல் மாவட்டத்தில் கிழக்கு பகுதி, மேலும் டெல்டா மாவட்டங்களில் பெரும்பாலான இடங்கள் பல இடங்களை ஒதுக்கியிருந்தாலும் மன்னார்குடி மற்றும் வேளாங்கண்ணி இதன் பகுதிகளெலாம் நல்ல மழைப்பொழிவு. மன்னார்குடி மற்றும் நாகப்பட்டினம் மாவட்டம் நாலு வேதபதி இந்த பகுதி எல்லாமே. அதே போல் மயிலாடுதுறை மாவட்டத்திலையும் நல்ல மழை, அரியலூர் மாவட்டத்திலையும் நல்ல மழை. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா கடலூர் மாவட்டம், திருவண்ணாமலை மாவட்டம் என்று இறுதியில் வேலூர், திருப்பத்தூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, சென்னை, திருவள்ளூர் இதெல்லாம் நல்ல மழைப்பொழிவை கொடுத்திருக்கிறது. பல இடங்களை ஒதுக்கி இருந்தாலும் நேற்று முன்தினத்தை விட இன்றைக்கு மழைப்பொழிவு பரவலாகும் என்றோம் அதே போல் பரவலாகி இருக்கிறது. இன்றைக்கு அதை விட பரவலாகும். உச்சபட்ச மழைப்பொழிவு அடுத்த காற்று சுழற்சி வங்கக்கடலிலே தமிழ்நாட்டு கரைக்கு கிழக்கே வளிமண்டலத்திலே கடலுக்கு மேலே உருவாகப் போகிற காற்று சுழற்சி அது தீவிரமடைந்து வடக்கு ஆந்திர பிரதேசம், தெற்கு ஒடிசா பகுதியை நோக்கி நகர இருக்கிற காரணத்தினாலே பதினாறு, பதினேழு, பதினெட்டு நல்ல மழைப்பொழிவு தமிழ்நாட்டிலே. தென்மேற்கு பருவமழையும் தீவிரமடையும். ஸ்ரீ ஸ்லைட்டாக படிப்படியாக தமிழ்நாட்டின் மாலை இரவு இடிமழை பொழிவும் படிப்படியாக தீவிரமடையும். நேற்றைக்கு மழைப்பொழிவு பார்த்தீங்கன்னா அரியலூர் மாவட்டம் சுத்தமல்லி அணையில் ஐந்து சென்டிமீட்டர் மழை பொழிந்திருக்கு. மேலும் டீப்பலூர், ஜெயங்கொண்டமும் மழை தான். செங்கல்பட்டு மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா கேளம்பாக்கத்தில் இருபத்தி ரெண்டு மில்லிமீட்டர் மழை. மேலும் அந்த மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா மதுராந்தகம் மற்றும் தாம்பரமும் மழை தான். சென்னையை பொறுத்த வரைக்கும் சென்னை சென்ட்ரல் அறுபத்தி ஐந்து மில்லிமீட்டர், ஆறரை சென்டிமீட்டர் மழை பொழிஞ்சிருக்கு. கொரட்டூர், விம்கோ நகர், ஐஸ் ஹவுஸ் மற்றும் பாரிஸ், மாதவரம் மற்றும் காசிமேடு, பெரம்பூர் கார்ப்பரேஷன் பார்க் மற்றும் Sholinganallur, Ennore, Uthandi, Tondiarpet, Nungambakkam, C D hospital Tondiarpet, Chennai collectorate, மேலும் பல்வேறு இடங்களில் ரெண்டு சென்டிமீட்டருக்கு மேலே இன்னும் பெரிய அளவிலே பட்டியல் இருக்கிறது. ஆறு சென்டிமீட்டர் வரைக்கும் அதிகபட்சமாக ஐந்து சென்டிமீட்டர்லேயே ஒரு ஐந்து இடங்களில் ஆறு இடங்களில் மழை பொழிந்திருக்கிறது சென்னையை பொறுத்த வரைக்கும். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா பல்வேறு மாவட்டங்களில் ஈரோடு மாவட்டம் பார்த்திங்கன்னா பெருந்துறையில் பதினெட்டு மில்லிமீட்டர், ஈரோடு பதினோரு மில்லிமீட்டர், குண்டேரி பள்ளம் வரட்டு பள்ளத்துலேயும் மழை தான். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா கன்னியாகுமரி மாவட்டத்திலையும் மாம்பழத்துளையாறு, பாலமோர், மேலும் ஆனைக்கிடங்கு மழை தான். கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் கிருஷ்ணகிரி ஒசூர் மழை. அடுத்தபடியாக நாமக்கல் மாவட்டம் சேந்தமங்கலம், திருச்செங்கோடு மழை. நீலகிரி மாவட்டத்தில் அளக்கரை எஸ்டேட் மற்றும் குன்னூர், கோத்தகிரி, அடர் எஸ்டேட், கூடலூர் பஜார், தேவாலா, அப்பர் கூடலூர் எல்லாமே மழை தான். அடுத்தபடியாக புதுக்கோட்டை மாவட்டம் மீமிசல்ல பத்தொம்பது மில்லிமீட்டர் மழை. ஆவுடையார் கோவில், அறந்தாங்கி, திருமயம், கீழ்நிலை, மணமேல்குடி, ஆலங்குடி, மேலும் கரம்பக்குடி. ஆலங்குடி கரம்பக்குடியெல்லாம் சும்மா லேசான மழை தான். ஆனால் அதிக மழை மணமேல்குடி, ஆவுடையார் கோவில், அறந்தாங்கி இந்த பகுதியில் நல்ல மழை பொழிவு பொழிந்திருக்கிறது. அடுத்தபடினா ராணிப்பேட்டை மாவட்டம் காவேரி பாக்கம் முப்பத்தி ரெண்டு மில்லிமீட்டர், வாலாஜா, பணப்பாக்கம், ஆற்காடு, அரக்கோணம் எல்லாம் நல்ல மழைப்பொழிவை பொழிந்திருக்கு. சேலம் மாவட்டத்தில் எடப்பாடி, சங்கரதுக்கு, ஓமலூர். மேலும் சிவகங்கை மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா காளையார் கோவில் நாற்பத்தி ஆறு மில்லிமீட்டர், அஞ்சு சென்டிமீட்டர் பெஞ்சிருக்கு. தேவக்கோட்டையில் நாற்பத்தி சாரி முப்பத்தி ஆறு மில்லிமீட்டர், கிட்டத்தட்ட நாலு சென்டிமீட்டர் வரைக்கும் பெஞ்சிருக்கு. காரைக்குடி, மேலும் சிங்கம்புணரி, மானாமதுரையும் மழை தான். அடுத்தபடியாக தென்காசி மாவட்டம் குண்டாறு அணை, மேலும் அடவி நாயனார் கோவில் அணையெல்லாம் மழை தான். அடுத்தது தஞ்சாவூர் மாவட்டம் மஞ்சளாறு இருபத்தி நான்கு மில்லிமீட்டர், லோயர் அணைக்கட்டு, நெய்வாசல் தென்பாதி, மேலும் திருவிடைமருதூர், கும்பகோணம், வெட்டிக்காடு இங்கெல்லாம் மழை. அடுத்தபடியாக தேனி மாவட்டத்தில் தேக்கடி, பெரியார். திருவாரூர் மாவட்டம் நீடாமங்கலம் இருபது மில்லிமீட்டர் மழை, ரெண்டு சென்டிமீட்டர் மழை. திருத்துறைப்பூண்டி தாலுக்கா அலுவலகம், மன்னார்குடியும் மழை தான். மன்னார்குடியில் குறைவான மழை. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை மாவட்டம் கலசப்பாக்கம் முப்பத்தி மூன்று மில்லிமீட்டர், செங்கம் இருபது மில்லிமீட்டர், வேம்பாக்கம், செய்யார், ஜம்புகொண் ஜமுனாமாத்தூர் மற்றும் திருவண்ணாமலையும் மழை தான். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா விழுப்புரம் மாவட்டம் முண்டியம்பாக்கம் மழை. விருதுநகர் மாவட்டம் திருச்சுழி முப்பது மில்லிமீட்டர் மழை. நம்ம விருதுநகர் மாவட்டத்தில் நேற்றே மழை பெய்து விட்டது. திருச்சுழியில் முப்பது மில்லிமீட்டர், மூன்று சென்டிமீட்டர் மழை. அருப்புக்கோட்டையிலையும் ஒரு சென்டிமீட்டர் மழை. வானிலை அறிக்கைக்குள் போவோம். இன்றைக்கு பார்த்தீங்கன்னா நேற்றை விட மழைப்பொழிவு பரப்பில் கூடும். நாளை பதிமூன்றாம் தேதி தென் மாவட்டங்களுக்கும் எதிர்பார்த்திருக்கிறோம். ஏற்கனவே நேற்றைக்கு விருதுநகர் மாவட்டம் திருச்சுழியில் பெய்திருக்கிற காரணத்தினால இன்றைக்கே தென் மாவட்டங்களில் மழை இருக்குது, நாளை உறுதியாக இருக்குது. நாளை கன்னியாகுமரி முதல் திருவள்ளூர் வரைக்கும் கடலோரமும், கன்னியாகுமரி முதல் நீலகிரி வரைக்கும் மலையோரமும் நல்ல மழை இருக்கும். கர்நாடக எல்லையோரம் நீலகிரியிலிருந்து பழவேற்காடு வரைக்கும் கிழக்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளுக்கும் அனைத்து உள் மாவட்டங்களுக்கும் மழை இருக்கும் நாளை பதிமூன்றாம் தேதி. இப்படி பதினான்கு பதினைந்தும் மழைப்பொழிவு படிப்படியாக திங்கள் செவ்வாய் அதிகரிக்கும். பதினாறு புதன்கிழமையிலிருந்து புதன் வியாழன் வெள்ளி சனி, அது வரக்கூடிய புதன் வியாழன் வெள்ளி சனி மாலை இரவு கனமழை பொழிவாகவும் பல்வேறு மாவட்டங்களுக்கு ஒரு நல்ல மழைப்பொழிவை கொடுக்க இருக்கிறது. படிப்படியாக தென்மேற்கு பருவமழையும் தீவிரமடையும். கடந்த இரண்டு நாட்களாக தென்மேற்கு பருவமழை சாரல் இல்லாமல் இருந்தது. நேற்று இரவு இன்றைக்கு அதிகாலையிலிருந்து சாரல் தொடங்கி இருக்கு. மெல்ல சாரல் இன்று மாலையிலிருந்து அதிகரிக்கும். படிப்படியாக சாரலாக இருப்பது லேசான மழையாக மாறி மிதமான மழையாக மாறி சற்று கனமழையாக மாறி கனமழையாக மாறி மிக கனமழை பொழிவாக பதினாறு பதினேழு பதினெட்டெல்லாம் பெய்ய தொடங்கிவிடும். காற்றின் போக்கை இந்த வரைபடத்தில் பார்த்தால் உங்களுக்கு புரியும். காற்று குவிதல் கேரளா வழியாக ஏற்பட போகிறது பதினாறு பதினேழு பதினெட்டு தேதிகளிலே. வங்கக்கடலிலே காற்று சுழற்சி ஏற்பட்டு காற்றை வழிநடத்தும் அமைப்பு தமிழ்நாட்டின் ஊடாக கேரளா வழியாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதன் காரணமாக மேற்கு தொடர்ச்சி மலை அணைகள் நீர்பிடிப்பு பகுதிகளில் பதினாறு பதினேழு பதினெட்டு நல்ல மழை பொழிவையும் கனமழை பொழிவையும் நீலகிரி வால்பாறை போன்ற பகுதிகளிலையும் காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளிலையும் ஜூலை பதினாறு பதினேழு பதினெட்டில் மிக கனமழை பொழிவும் அதிக கனமழை பொழிவும் அதீத மழைப்பொழிவு கூட தெரிகிறது. அதனைத் தொடர்ந்து தமிழ்நாட்டிலே அது சாரல் மழைப்பொழிவாக கணவாய் காற்று பகுதிகளிலையும் மேற்கு மாவட்டங்களிலையும் கொடுக்கும். அதே வேளையில் பிறகு வெப்பசலன மழைப்பொழிவாக மாறி காற்று சுழற்சி குளிர்விக்க வெப்பத்தால் லேசான காற்றை கடலோரம் வந்து தேக்கி குளிர்விக்கும் அமைப்பாக ஏற்படுத்தி வரக்கூடிய பதினாறு பதினேழு பதினெட்டு கடலோர மாவட்டங்களுக்கு கனமழைப்பொழிவு காத்திருக்கிறது. பத்தொன்பது இருபதும் மழை உண்டு. அது இப்பொழுது இருக்கக்கூடிய மழைப்பொழிவு போல சற்று குறைவாக இருக்கும். ஆனால் மழை இருந்து கொண்டே இருக்கும். தென் மாவட்டங்களை விட மத்திய மாவட்டங்களுக்கு கூடுதலாகவும், அதை விட டெல்டாவிற்கு கூடுதலாகவும், அதை விட டெல்டாவிற்கு உள்ளே தான் கூடுதலாக இருக்கும். முதல்ல கடலோரம் ரொம்ப போராடி முன்னேறும். அடுத்தபடியாக டெல்டாவின் வடக்கு பகுதியில் நல்ல மழை இருக்கும். டெல்டாவின் வடக்கு பகுதி தொடங்கி திருவள்ளூர் மாவட்டம் வரைக்கும் கனமழை இருக்குது பெரும்பாலான நாட்கள். உள் மாவட்டங்களுக்கும் மழை உண்டு. வரக்கூடிய பத்தொன்பதாம் தேதிக்கு பிறகு புதிய சுழற்சி அடுத்து உருவாகும் இருபத்தி ரெண்டாம் தேதி வாக்கில். அது மாத இறுதி வரை அடுத்த சுற்றின் மழைப்பொழிவை கொடுக்கும். இப்படி ஆகஸ்டிலும் மூன்று நிகழ்வு உறுதியாக தெரிகிறது. நான்கு நிகழ்வுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஆக நிகழ்வு எங்கிருந்தாலும் மழைப்பொழிவு காற்று குவிதல் எங்கே இருக்கிறதோ அங்கே தான் மழைப்பொழிவு. அதன் அடிப்படையில் தமிழ்நாட்டில் தென்மேற்கு பருவமழை மேற்கு தொடர்ச்சி மலையிலும் தீவிரமாக இருக்கும். வெப்பசலன இடிமழைப்பொழிவு காற்று சுழற்சி மழைப்பொழிவு எல்லாம் தமிழ்நாட்டின் கடலோர மாவட்டங்கள் வரைக்கும் நல்ல ஒரு மழைப்பொழிவை ஆகஸ்டில் கொடுக்கும். செப்டம்பர் இரண்டாவது வாரம் முதல் மேலும் தீவிர மழைப்பொழிவு இருக்கிறது. தொடர்ந்து வானிலை ஆய்வறிக்கை கூட இணைந்திருந்து வானிலை அறிந்து விவசாயம் செய்திட அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.